மன்னார்குடியில் தமிழக விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வேளாண் துறையில் மிக பெரும் அளவில் உதவி வேளாண் இயக்குநர்கள் காலி பணியிடம் நீடிக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் பத்து வேளாண் வேளாண் உதவி இயக்குநர்கள் பணியாற்ற வேண்டிய நிலையில் இரண்டு பேர் மட்டுமே பணியாற்றக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த நிர்வாகமும் முடங்கி போயிருக்கிறது. உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். உதவி இயக்குனர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பி விவசாயிகளுக்கும் வேளாண் துறைக்குமான உறவுகளை மேம்படுத்த முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யக்கூடிய நெல் அங்கங்கே நேரடி நெல் கொள்முதல் நிலைய வாயில்களிலேயே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு நேரடி நெல் கொள்முதல் நிலைய வாயில்களில் பத்தாயிரம் முதல் இருபதனாயிரம் சிப்பங்கள் வரையிலும் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கொள்முதல் தடைப்பட்டுள்ளது. உடனடியாக தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து திறந்த வெளி கிடங்குகளை திறந்து இந்த இருப்பு வைக்கப்பட்டிருக்கிற நெல் மூட்டைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என நான் வேண்டுகோள் விடுகிறேன். ஏற்கனவே இரண்டாண்டு காலமாக திறந்த வெளி கிடங்குகள் கைவிடப்பட்டதால் இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் ஒரே நேரத்தில் அறுவடை துவங்கி விவசாயிகள் அறுவடை செய்யக்கூடிய நெல்லை கொள்முதல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனை விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். உணவுத்துறை போன்ற துறைகளில் அரசு எடுக்கிற விவசாயிகள் விரோத கொள்கைகளுக்கு உடன்படாத அதிகாரிகள் பந்தாடப்படுவது ஏற்கத்தக்கதல்ல. பழிவாங்கு நடவடிக்கையாக அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்வது வேளாண் வளர்ச்சியையும் உணவு உற்பத்தியையும் மிக பெரும் பாதிப்பை உருவாக்கும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அதிகாரிகளை பழிவாங்குகிறோம் என்கிற பெயரால் பொதுமக்களையும் விவசாயிகளையும் அவமதிக்க கூடாது, பழிவாங்க கூடாது என நாங்கள் வலியுறுத்துகிறோம்.